அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சுவாமி விவேகானந்தரின் விவேக பொன்மொழிகள். இருதயம் விரிவடைந்துள்ள இடத்தில்தான் உண்மை ஞானம் உதிக்கும். அந்த உண்மை ஞானம்தான் நம்பிக்கை. அடக்கப்படாமல் உள்ள மனமும் அறவழியில் செலுத்தப்படாத மனமும் நம்மை எப்பொழுதும் கீழ்நோக்கியே இழுத்து சென்று அழித்துவிடும். அடக்கப்பட்ட மனமும் அறவழியில் செல்லும் மனமும் நமக்கு பாதுகாப்பை அளித்திடும். உலக பந்தங்களில் இருந்து விடுதலை அளிக்கும். கபடம் இல்லாத நாத்திகன் வஞ்சகனை விட சிறந்தவன் ஆவான். காமம், பொன்னாசை இவைகளால் ஆளப்படும் அற்பர்கள் பொருட்படுத்தக்கூடியவர்கள் அல்லர். எவர் ஒருவருடைய நெஞ்சு ஏழை மக்களுக்காக துயரத்தில் அழுமோ அவரையே நான் மகாத்மா என்பேன். அன்பு நெறியில் சென்று உலகம் உய்வடைந்திட வழிகளை கூறும் முறை மதம் எனப்படும். கோழைகளே பாவ காரியங்களை புரிந்திடுவர். தைரியமுடையோர் ஒரு காலும் பாவம் செய்யார். பலமற்ற மூளையில் நாம் எதையுமே செய்ய இயலாது. அதனால் நாம் அதை பலப்படுத்த வேண்டும். அச்சமே நமக்கு துயரத்தை தருவது. அச்சமே கேட்டை விளைவிப்பது. அச்சமே மரணத்தை தருவது. நமது உண்மை இயல்பை நாம் அறிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் நமக்கு அச்சம் ஏற்படுகின்றது. இவ்வுலகில் பிறந்த நீங்கள் அதற்கு அடையாளமாக ஏதேனும் விட்டு செல்லுங்கள். இல்லையே உங்களுக்கும் மரம் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமற் போய்விடும். முதலில் வேலைக்காரனாய் இருக்க கற்றுக்கொண்டால் எஜமானாகும் தகுதி பின்னர் தானாகவே வரும். அன்புடையவனே வாழ்பவன், சுயநலம் உடையவனோ செத்து கொண்டிருக்கிறான் என்றே பொருள். சேர்ந்து வாழ்தலே சிறந்த வலிமையாகும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை தன் சொந்த விருப்பத்திற்கு ஏற்றதாக மாற்றுபவனே அறிவாளி ஆனவன். தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே உலகில் நன்றாக வாழ தகுதி உள்ளவன். பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இவை மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாதவை ஆகும். அத்துடன் இவை அனைத்துக்கும் மேலாக அன்பு இருந்தாக வேண்டும். உறுதியுடன் இரு. அதற்கு மேலாக தூயவனாகவும் முழு அளவில் சிரத்தை உள்ளவனாகவும் இரு. இனியும் தொடரும் விவேகானந்தரின் விவேக பொன்மொழிகள். நன்றி.